இருக்கிறோம், அதை பார்ப்பீங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்ததுல இருந்து சாவுற வரைக்கும் மார்க்க அடிப்படையில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை விளக்கக்கூடிய பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படிங்கிறதுல என்னென்னலாம் செய்யலாம், அதுக்குள்ள ஆதாரம் என்ன, என்னென்ன செய்யக்கூடாது என்று அது பொம்மை வடிவத்தில் செய்து காட்டி டெமோவாக காட்டி அதுக்குரிய வசனங்கள் Hadheesகள் எல்லாம் போட்டு வித்தியாசமான முறையில ரொம்ப ரொம்ப ஈர்க்கக்கூடிய, அது பெண்கள் தான் தயார் பண்ணியிருக்காங்க. அதை கூட நம்முடைய மதரசாக்கள் படிக்கக்கூடிய மாணவிகள் தான் அதுகளை பொறுப்பேற்றுக் கொண்டு என்ன செய்யறாங்க, நாங்க அதை செய்யறோம்னு முன் வந்து செய்கிறார்கள். அது ரொம்ப அற்புதமா சிறப்பாக அமைந்திருக்கிறது. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து தொழுகை நேரம் இருக்கு, இத்தனை மணிக்கு லோகர், இத்தனை மணிக்கு அசருன்னு சொல்றோம். ரசூலுல்லாஹ் காலத்துல மணியா இருந்துச்சு இல்ல. அந்த காலத்துல இருந்த முறை என்ன, இது எப்படி மணிக்கணக்கில் எப்படி நம்ம மாத்தி அதை கண்டுபிடிக்கிறது, தொழுகை நேரத்தை எப்படி நம்ம தீர்மானிக்கிறோம், கிபிலா இந்த பக்கம் தான் இருக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம், இந்த விஷயங்கள். அது மாதிரி மக்காமை கிபிலாவுடைய இது ஒண்ணு, பிறை, இந்த மூணையும் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கு ஒரு அரங்கம். எப்படி சூரியன் அப்படி உதிக்க விட்டு அது எப்படி வருதுங்கிறத காட்டி அந்த வெளிச்சம் ஒரு டெமோவா புருஷ சூரியனை செஞ்சு வச்சிருப்போம். சூரியனை செஞ்சு சந்திரனை செஞ்சு நீங்கள் அதையே என்ன செய்யலாம், எப்படி வந்து தொழுகை நேரத்தை தீர்மானிக்கிறோம், எப்படி கிபிலா இங்கதான் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம் என்பதை கொஞ்சம் அறிவியல் சிந்தனை உள்ளவர்களாக இருந்தா அவங்க எளிதில் வழங்குவதற்காக வேண்டி தொழுகை நேரம், பிறை, கிபிலா இந்த மூன்றையும் அறிவியல் பூர்வமாக விளக்கக்கூடிய கண்காட்சியும் அதுல வைத்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து Islam த்தினுடைய அறிவியல் வழக்கு, அறிவியல் என்ன, Quran ல சொல்லப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கு விஞ்ஞானம் நிரூபிக்கிறது, அதை விளக்கும். இந்த வசனத்தில் இப்படி இருக்கிறது, விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இது 1400 வருஷத்துக்கு முந்தி இதை வந்து அல்லாஹ் சொல்லி இருக்கிறான்னா இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு இது ஆதாரம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானத்தை பத்தி Islam என்னென்னலாம் சொல்லி இருக்கிறதோ, முன்னறிவிப்புகளை பற்றி Islam என்னென்னலாம் சொல்லி இருக்கிறதோ அதையெல்லாம் பார்த்து அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக, ஈமானை பலப்படுத்திக் கொள்வதற்காக, நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அதற்கென்று ஒரு தனியான அரங்கம். அதே மாதிரி வந்து Islam த்தை பற்றி நமக்கு தான் தெரியல, பெரிய பெரிய மேதைகள்லாம் அதை பார்த்துட்டு சிலாகித்து பாராட்டி சொல்லி இருக்கிறார்கள். காந்தியடிகள்ல இருந்து, அன்னி பெசன்ட் அம்மையார்ல இருந்து, ஜவஹர்லால் நேருவில இருந்து, மறைந்த அண்ணாவில் இருந்து பெரிய பெரிய உலகளாவிய தலைவர்கள் எல்லாம் Islam த்தை பத்தி என்ன சொன்னாங்க அதை அப்படி நோட்ஸ் எடுத்துக்கலாம். டைரி கொண்டு வந்தா 10 டைரி பத்தாது, அவ்வளவு சரக்கு வச்சிருக்கிறோம். அப்ப டைரிகளை கொண்டு வந்து என்ன செய்யணும், அவ்வளவு நோட்ஸ் எடுத்துக்கொள்ற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் எப்படி எல்லாம் Islam த்தை பத்தி சொல்லி இருக்கிறார்கள் அதை விளக்குவதற்கான ஒரு அரங்கம். அதே மாதிரி வந்து Quran கண்காட்சின்னு தனியா வச்சிருக்கிறோம். அந்த காலத்துல Quran எழுத்து எப்படி இருந்துச்சு, இப்ப எழுத்துல என்ன மாற்றம் வந்துச்சு, இவ்வளவு பெரிய Quran ல இருந்து இவ்வளவு பெரிய Quran, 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 என்று பல வடிவங்கள்ல இருக்கிற Quran களை எல்லாம் வைத்து திருக்குரானுக்கு ஒரு தனியான ஒரு கண்காட்சி. இஸ்லாமிய நூல்கள் Hadhees உக்காக எவ்வளவு நூல்கள் எழுதப்பட்டிருக்குது, இவ்வளவு நூல்கள் எந்த மதத்துக்காவது இத்தனை தலைப்புகள்ல இத்தனை வால்யூம்கள்ல நூல்கள் இருக்கான்னு கேட்டா உலகத்திலே கிடையவே கிடையாது. Islam த்துக்கு இருப்பது போன்ற அளவுக்கு நூல்கள் எண்ணிக்கை உலகத்தில் எங்கேயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில இஸ்லாமிய நூல்களின் கண்காட்சி அது தனியா இருக்கும். இன்னொரு பக்கத்துல சாப்ட்வேர் கண்காட்சி. சாப்ட்வேர்னா என்ன? Quran உக்கு எவ்வளவு சாப்ட்வேர்கள், Hadhees உக்கு எவ்வளவு சாப்ட்வேர்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சாப்ட்வேர்கள். கிட்டத்தட்ட என்னுடைய என் கையிலேயே கிட்டத்தட்ட 100 சாப்ட்வேர்கள் மேல இருக்கு Islam த்தை பத்தி சொல்லக்கூடிய சாப்ட்வேர்கள். இன்னும் நாங்கள் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை கம்ப்யூட்டர்ல போட்டு டெமோ பண்ணி காட்டுவதற்கு அதற்குரிய நிபுணர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. இதை கொஞ்சம் போட்டு காட்டுங்கன்னா போட்டு காட்டுவாங்க. இவ்வளவு இருக்க ஒரு கம்ப்யூட்டரை வாங்கி கொண்டு ஒரு சாப்ட்வேர் வைத்துக் கொண்டால் எந்த ஆலிமும் தேவையில்லை. பாகப்பிரிவினை வேணுமா? தகப்பையும் தாய் அண்ணன் தம்பின்னு அடிச்சா உடனே கணக்கு சொன்னது பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம். பத்துவா அந்த மாதிரி பத்துவாவுக்கு சாப்ட்வேர் இருக்கிறது, பாகப்பிரிவினைக்கு சாப்ட்வேர் இருக்கிறது, கேள்வி பதில் சாப்ட்வேர் இருக்கிறது, ஆங்கிலத்தில் இஸ்லாமிய சாப்ட்வேர் இருக்கிறது, Tamil ல இஸ்லாமிய சாப்ட்வேர் இருக்கிறது, அரபு மொழியில இஸ்லாமிய சாப்ட்வேர் இருக்கிறது. இப்படி ஏராளமான சாப்ட்வேர்களுக்குன்னு தனியா ஒரு கண்காட்சி. அது ஒரு பிரமிப்பு. இதெல்லாம் தீன விஷயம், எவ்வளவு விஷயங்களை அறிஞ்சுக்கிறோம்னு பாருங்க. இது பத்தாதுன்னு சொல்லி மணமேடை, சுன்னத்தான அடிப்படையில் கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி மணமேடை, Thowheed கொள்கையில உள்ளவர்கள், வரதட்சணை கொடுக்காதவர்கள் சந்தித்து பேசி, இது எல்லாருக்கும் அனுமதி கிடையாது. ஏற்கனவே யார் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்களோ, இன்னைக்கு வரைக்கும் நீங்க பதிவு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம். முன்கூட்டியே பதிவு செய்தவர்களுக்கு மாத்திரம் இந்த மணமேடைங்கிற கண்காட்சி வைத்திருக்கிறோம். இது போக Dhava சம்பந்தமான Dhava அரங்கம்னு ஒண்ணு இருக்கும். அந்த அரங்கத்துல முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு Islam த்தை சொல்ல விரும்பினால் அதுக்கு என்னென்ன புஸ்தகங்களை கொடுக்கலாம், என்னென்ன பிரசுரங்களை கொடுக்கலாம்னு சொல்லி நாங்களே பல்லாயிரக்கணக்கான புஸ்தகங்களுக்கு மாத்திரம் 20 லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கிறோம். பிரசுரங்கள் ஓசியாக கொடுக்கிற பிரசுரங்களுக்கு மாத்திரம். அந்த மாதிரி என்ன செய்யறது, பிரசுரங்கள் வேணுங்கிற பிரசுரங்களை எடுத்துட்டு போகலாம். நீங்க கூட அரிச்சு கொடுக்கலாம். ஒவ்வொரு சாம்பிள் தருவோம், நீங்க முஸ்லீம் அல்லாதவருக்கு பிரிண்ட் பண்ணி நீங்க கொடுக்கணும். அது மாதிரி தாவாவை தூண்டுவதற்காக வேண்டி Dhava அரங்கம் உருது மொழிக்குன்னு தனியாக வர வச்சிருக்கிறோம். உருது மக்களை விடக்கூடாது, இனிமே Tamil நாட்டில் உங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உருது மொழியில உள்ள அந்த மாதிரி விஷயங்களுக்காக தனியாக ஒரு அரங்கம். இப்படி மார்க்க விஷயத்துல வந்து தாறுமாறாக சொல்ல முடியாத அளவுக்கு விஷயங்களை அந்த அரங்கத்தில் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இது ஒரு பக்கம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்ப சொல்லப்படக்கூடிய இதெல்லாம் மார்க்கம், இதெல்லாம் ஆன்மீகத்துக்காக மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நான் சொன்ன இவ்வளவும் மறுமை சம்பந்தப்பட்ட நீங்க வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதல்கள். அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் போனீங்கன்னு சொன்னா இந்த துன்யாவில் நீங்கள் ஒழுங்கா இருக்கணும். துன்யாவும் தீனும் சேர்ந்ததுதான் Islam. தீனை பத்தி துன்யா பத்தி பேசாம வெறும் தீனு தீனு பேசிட்டு இங்க பட்னியாக சாக முடியாது. சோறு வேணும், வேலை வேணும், வீடு வேணும், ஆடை வேணும், வாழ்க்கை துணை வேணும், சந்தோஷம் வேணும். இதுக்கெல்லாம் வழிகாட்டணுமா இல்லையா? அதை பத்தி தெரியாத ஒரு சமுதாயமா அந்த சமுதாயம் இருக்கிறது. ஒண்ணுமே தெரியல. எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது. நம்ம வாழக்கூடிய நாட்டில் நமக்கு அவ்வளவு சலுகைகள் இருக்கிறது.
அவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்கிறது, அதை வாங்க தெரியல, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. இவ்வளவு பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த சமுதாயத்தை கொஞ்சம் விழிப்புணர்வு ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு கண்காட்சி. என்ன படிக்கலாம்னா என்ன, 40 நிபுணர்கள் அங்க இருப்பாங்க. சும்மா ஒரு டேபிள் போட்டு உட்கார்ந்துக்கிறது இல்ல. என்ன படிக்கலாம்ங்கிற அந்த அரங்கத்திற்குள்ள 20 பெண் நிபுணர்களும் 20 ஆண் நிபுணர்களும் இருப்பார்கள். பெண்கள் வந்து அவங்க எதை படிக்க விரும்புறாங்களோ அந்த பெண்கள்கிட்ட போனீங்கன்னு சொன்னா எல்கேஜில இருந்து கல்லூரி படிப்பு வரைக்கும் எதை பத்தின விவரங்கள் வேண்டும் என்றாலும், என் பையனை நான் எல்கேஜில சேர்க்கணும், என்னென்ன பாடத்தை எடுக்கலாம், இப்ப 5ஆம் கிளாஸ் படிக்கிறான், நெக்ஸ்ட் என்ன படிக்க வைக்கலாம், ஒரு விவரம் இல்லாத ஒரு பாமரனா நீங்க வந்து கேட்டாலும் உங்களுக்கு தேவையான அனைத்து விவரங்களும் என்ன செய்யப்படும். பீரியண்டோட எப்படி கல்லூரியில படிக்கிறேன்னு வைங்களேன், இந்த படிப்பு ஒரு படிப்பு இருக்கு, பிபிஏ படிக்கணும், எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஒரு நினைச்சீங்கன்னு சொன்னா அது எந்தெந்த ஊர்ல எல்லாம் படிக்கலாம், எந்தெந்த காலேஜில எல்லாம் அது உண்டு, எந்தெந்த காலேஜில் கொள்ளையடிக்கிறான், எந்தெந்த காலேஜில் சுமாரா ரீசனபிளாக அதுக்கு வந்து கட்டணம் வச்சிருக்கிறான் என்ற விவரங்கள். இந்த படிப்பதற்கு வந்து எத்தனை வருஷம் ஆகும், எத்தனை மார்க் எடுத்தால் இது கிடைக்கும், இதுக்கு இந்த படிப்பு படித்தால் என்ன மாதிரி வேலை கிடைக்கும், உள்நாட்டில் என்ன வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் என்ன வேலை கிடைக்கும், அதுக்கு என்ன ஊதியம் கிடைக்கும், இந்த படிப்பு படிப்பதற்கு முஸ்லீம் அமைப்புகள்ல இருந்து யார் யார் உதவி செய்யறா, கல்விக்காக உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள் எங்கெங்க இருக்கிறது, அரசாங்கத்திலிருந்து எப்படி, இவ்வளவு விஷயம் ஒரு பேப்பர் அடிச்சு கொடுப்போம். ஒரு பேப்பரை நீங்க கேட்டீங்கன்னா வாயினால சொல்லி விட்டுற மாட்டோம், மறந்துடுவீங்கள, நீங்க நோட்ஸுக்கெல்லாம் குறிப்பு எடுத்துட்டு வர வேணாம், அப்படி ஒரு 30 பக்கத்தை அப்படி கையில தூக்கி கொடுப்போம். இந்த அப்படி பிபிஏ படி, இந்த அப்படி, நீ என்ன படிக்கிற டாக்டரா அந்த அப்படி, நீ என்ன கலெக்டரா அந்த அப்படி சொல்லி விளக்கமும் கொடுத்து அவன் என்னென்ன படிக்க நினைக்கிறான் 3000 பக்கங்கள் எவ்வளவு தகவல் திரட்டி இருக்கிறோம். கல்விக்கு வழிகாட்டுவதற்காக மட்டும் 3000 பக்கங்கள், ஒவ்வொன்றுக்கும் 20 பக்கம், 10 பக்கம், 30 பக்கம் வரும். அதுல அது சம்பந்தமான அனைத்து டீட்டெயில்களும் இருக்கும். அதை வாங்கிட்டு போய் வெளியில உட்கார்ந்து படிச்சுட்டு புரியலன்னா மறுபடியும் அரங்கத்துக்கு வரலாம். இது என்னங்க ஒண்ணு புரியாம இருக்கேன்னு விளக்கம் கேட்கலாம். 2 நாள் அதுக்கு தான் வச்சிருக்கிறோம். இந்த 2 நாளைக்கு இடையில அதுக்குள்ள நுழைஞ்சிட்டு போனால் இந்த மக்கள் படிப்பையும் தேர்ந்தெடுக்க தெரியல, அரசாங்கத்துல பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறான், வாங்க தெரியல, அவன் வாங்கி அவன் படிச்சிட்டு இருக்கிறான், அவ்வளவு சலுகைகள் கொடுக்கறான், அப்ளிகேஷன் கொடுக்க தெரியல, எங்க கொடுக்கணும்னு தெரியல. இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிற ஒரு சமுதாயத்தை முன்னேற வைப்பதற்காக வேண்டி என்ன படிக்கலாம் என்ற ஒரு அரங்கம், அது ஒரு கண்காட்சி அரங்கம் தனியாக நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்னது, என்ன படிக்கலாங்கிறதோட என்ன வேலை, வேலைக்கு அலைகிறான் எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு ஆளுக்கு அலைகிறாங்க எத்தனை பேரு.
நிறைய பேர் வேலைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு வேலை இல்லைன்னு என்கிட்ட வந்தால் நான் ஒரு 50,000 பேருக்கு வேலை கொடுப்பேன். என்கிட்ட இல்ல, என்கிட்ட அவ்வளவு பேர் சொல்றாங்க, எங்களுக்கு 10 பேர் வேணும், எங்களுக்கு 20 பேர் வேணும்னு. ஒரு பக்கம் ஆள் கிடைக்காம அலமோதுறான், இன்னொரு பக்கம் வேலை கிடைக்கலன்னு போய் சொல்லி திரியிறான். கம்யூனிகேஷன் இல்ல, எங்க போய் தேடணும், எப்படி தேடணும், எது வேலைன்னு தெரியல. அப்ப என்ன படிப்புக்கு என்ன வேலை, என்னென்ன வேலைகளுக்கு வழி வாய்ப்புகள் இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் விளக்குவதற்காக வேண்டி உள்நாட்டில் என்ன வேலை, வெளிநாட்டில் என்ன வேலை கிடைக்கும் என்று வேலை வாய்ப்பு சம்பந்தமாக விளக்குவதற்காக சாதாரண ஆட்கள்லாம் வரல. இந்த தனியார் தொலைக்காட்சிகள்ல இதை பத்தியே விளக்குவாங்க சில நிபுணர்கள், அவங்கள கொண்டு வர்றோம். அவங்களுக்கு உரிய ஹதியாவையெல்லாம் கொடுத்து என்ன செய்யறோம், அவங்கள கொண்டாந்து உட்கார வைக்கிறோம். நாங்களும் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு என்ன செய்வோம், குஞ்சாலி மறுக்காரும் கூட கூட எங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுவோம். வணக்கங்களா? அந்த மாதிரியான விளக்கம் தருவதற்காக வேண்டி வேலை வாய்ப்பு அரங்கம். வேலை வாய்ப்புக்கான சும்மா சுத்திட்டு தெரியாத, தருதலையே சுத்தாத, எனக்கு நான் இந்த நிலையில இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேளு. என்கிட்ட காசும் இல்லை, ஒண்ணும் கிடையாது, இன்னது படிச்சிருக்கிறேன், எனக்கு என்னமா வழி காட்டுங்கன்னு கேளு. அங்க கிடைக்கும் வழி இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அதற்கான வழிகாட்டுதல் யோசனை உங்களுக்கு தரப்படும். அதுக்கு ஒரு அரங்கம். அது மாதிரி வந்து சிறு தொழில் பெருந்தொழில் வழிகாட்டி அரங்கம். ஒரு தொழில் செய்ய நினைக்கிறீங்க, இன்னைக்கு ரொம்ப முக்கியமா ஒரு இந்த உங்க மாவட்ட